யாதும் அரியது இல்லை இனி ஈண்ட அருளி செய்யும். இன்னும் அருளி செய்யுங்க அப்படிங்கிறார். சொல்லுங்கன்னு சொல்ல, அப்போ கூட அருளி செய்யுங்க என நாதன் தானும் சொல்றார் கண்டிஷன். ஒரு குடிக்கு நல்ல சிறுவன் ஒரு மகனை தாதை அரிய தாய் பிடிக்கும் பொழுதில் தம்மில் மனமு வந்தே ஏதமின்றி அமைத்த கறி யாம் இட்டு உண்பது என மொழிந்தார் என்று சொல்கிறார். சரி, பசுவாக இருந்தால் ஓகே, எனக்கு 3 வகை பசு இருக்குன்னார், அதை கேன்சல் பண்ணார். அடுத்தது மூவகை பசு, அது நரப்பசு அப்படின்னார். நரப்பசுன்னா யாராவது மனுஷங்களை போட்டுடலாம்னு நினச்சார் சாமி. அதுக்கு அடுத்த கண்டிஷன் அடித்தார், அதுக்கு 5 வயசு தான் இருக்கும்னார். இது கஷ்டம் ரொம்ப. அடுத்தது சரி, 5 வயசில் எப்படி இருக்கணும்? அதுவும் 5 வயசில் பிள்ளையும் தங்கப்பதுவ மாதிரி ஒரு குறை கூட இல்லாமல் இருக்கணுங்கிறார். சரி, அது ரொம்ப கஷ்டம். அடுத்தது இருக்கிறதுலையே இப்போ நம்ம பிள்ளை தான் அப்படிங்கிறது இப்போ கிட்டத்தட்ட முடிவு வந்துட்டார். ஆனாலும் அடுத்த கண்டிஷன் சொல்கிறாரு, பிள்ளையை வெட்டுறதுங்கிறது எப்படி தெரியுமா நடக்கணும்? புள்ள கண்ணை கட்டி சும்மா கழுத்தறுத்து விட்டுறது கிடையாது. அப்படி எனக்கு சமைக்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது, அப்படி சமைச்சா நான் சாப்பிட மாட்டேன். அந்த பிள்ளை சாக போகுதுங்கிற வருத்தம் ஒரு துளி கூட அவங்க 2 பேருக்கு கூடாது, அந்த அம்மாவுக்கும் அந்த அப்பாவுக்கும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நான் அதை சாப்பிடுவேங்கிறார். இது யாரால முடியும் இப்போ? சரி, வெட்டி போடுறதுங்கிறது பிரச்சனை இல்லை சார், ஏதோ ஒரு வேகத்தில் வெட்டினார், பக்தியில் வெட்டினார் கூட வச்சுப்போம். இவர் சொல்கிற கண்டிஷன் என்ன சொல்கிறாரு, நீ வெட்டும் போது நம்ம ஒரு வீட்டில் ஒரு கோழி வளர்ப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க, அது சாவறதுக்காக தான் வளர்க்குறாங்கன்னு தெரியும், அது சாவதான் போகுதுன்னு தெரியும். ஆனாலும் அது சாவர நேரத்துக்கு அழுகுறாங்க, கஷ்டப்படுறாங்க. பாசமாக வளர்த்துட்டேன், அது சாகிறதுக்கு எனக்கு பிடிக்கல, அதனால நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பார்க்குறோம்ல. இப்படி அகிரணை உயிரினங்கள் மீதே இவ்வளோ அன்பு வச்சிருக்கிறோமே, பெத்த பிள்ளை ஒரே பிள்ளை, அந்த பிள்ளை மேலே எத்தனை பாசம் இருக்கும், எண்ணி பார்க்க முடியுமா நம்மளால் அதெல்லாம்? அவர்கிட்ட போய் சொல்கிறார் இவர், நீ தான் வெட்டணும், நீ வெட்டும் போது உன் மனைவி பிடிச்சிக்கணும், பிள்ளைய பிடிச்சிக்கும் போது ஐயோ புள்ள துடிக்குதேன்னு கூட அவன் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறார் கண்டிஷன். வெட்டினா என்ன பண்ணும்? ரத்தத்தை வெளியேற்றுறதுக்காக உடம்பு துடிக்கும். தலையை வெட்டுறாங்க இல்லையா, தலையை வெட்டின உடனே ரத்தம் பீறிட்டு கொண்டு வெளியேறும். அப்போது உடம்பு துடிச்சு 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 தான் அது அடங்கும், ரத்தம் கீழே போய் எல்லாம் வெளியேறும். அப்படி துடிக்கக்கூடாது, துடித்தாலும் அதற்கு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இது உன்னால் முடியுமா? அடுத்து என்ன பண்ணணும்? அதை நீங்கள் சமைக்கணும். அடுத்த கண்டிஷன் சொல்கிறார், தாதை அறிய தாய் பிடிக்கும் பொழுதில், அம்மா பிடிச்சிக்கணும், அப்பா வெட்டணும், அதோடு கூட எப்படி இருக்கணும்? ஐயோ புள்ள போறானே, இனி இந்த பிள்ளை எந்த ஜென்மத்தில் பார்ப்போம், இனி இன்னொரு பிள்ளை இது மாதிரி பார்க்க முடியுமா என்கின்ற எண்ணம் வரவே கூடாதுங்கிறார் இல்லையா?
தம்மில் மனமு வந்தே. பிள்ளைய ஃபாரின் கூட அனுப்ப மாட்டாங்க பெற்றவங்க இல்லையா? பள்ளிக்கூடம் போனால் கூட பிள்ளைய 5 மணி ஆனால் சீக்கிரம் வரானா சீக்கிரம் வரானா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எப்படியெல்லாம் பிள்ளைய வளர்க்குறாங்க, பாராட்டி சீராட்டி அப்படி சொல்லுகிறார். மனமு வந்தே ஏதம் இன்றி இப்படி சமைச்சாதான் அந்த நைவேத்தியத்துக்கு குற்றம் வராது. இதில் நீங்கள் எந்த கண்டிஷனை தப்பு பண்ணாலும் அந்த நைவேத்தியம் குற்றம் உடையது, நான் சாப்பிட மாட்டேங்கிறார். அது தப்பு, அது சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட மாட்டேன், அது எனக்கு பிடிக்காதுன்னார். இதெல்லாம் அந்த வைரவத்தில் உள்ள ஆச்சாரம் போல இருக்குது. அதனால தான் சாமி சொல்கிறார். இவரை எல்லா சாமி சட்டத்தில் இருக்கிறதான் பேசுவார். அந்த வைரவத்தில் இப்படி ஒரு விரதம் இருக்கா என்னமோ தெரியாது நமக்கு. இந்த வைரவ ஆச்சாரத்தில் வாமாச்சாரத்தில் இப்படி ஒரு இது இருக்கும் போல் இருக்குது. அதனால தான் சாமி இந்த கண்டிஷன்ஸை கொடுக்குறார். அதனால் ஏதாம் இன்றி அமைத்தகரியாம் இட்டு உண்பது என மொழிந்தார். அதுவும் முனைவர் மொழிந்து அருள கேட்ட தொண்டரு. முனைவராகிய பெருமான், தலைவனாகிய பெருமான், நம்பளத்தாடும் தலைவா என்று சொல்லக்கூடிய அந்த பெருமானார் சொன்னதை கேட்ட தொண்டர் நாயனார், அடியேனுக்கு இதுவும் அரிது அன்று எம்பெருமான் என்ன பண்றார்? பெருமானே இதுவும் நமக்கு அரிது கிடையாது பெருமானே என்ன சொல்லுகின்றார். ஒரே ஒரு கண்டிஷன் தான் எமக்கு இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். ஆனால் நீங்கள் என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்ணும், அது ஒன்று தான் எனக்கு இருக்கிற ஒரே கண்டிஷன். எனக்கு இத்தனை கண்டிஷன் நீங்கள் போட்டிங்களே அது எல்லாத்துக்கும் எனக்கு ஓகே. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு கண்டிஷன் போடுறேன், என்னது? நீங்கள் என் மனைக்கு எழுந்தருளி உண்ண வேண்டும். அதான் சொன்னார், அடியேனுக்கு யாதும் இதுவும் அரிது அன்று எம்பெருமான் அமுது செய்ய பெறில். பெருமானே நீங்கள் அமுது செஞ்சீங்கன்னா எனக்கு இதுவும் அரிய காட்சி கிடையாது, அரிய விஷயம் கிடையாது என்று டக்குன்னு திருப்புறார் சாமி. வேக வேகமாக ஓடுறார். எனக்கு கண்டிஷன் முடிஞ்சிட்டு இனிமேலுக்கு கவுண்டன் ஸ்டார்ட் ஆகிட்டு சீக்கிரம் சாப்பாடு இலையில விழுந்தாகணும் வந்து வேகமாக ஓடுறார். கதும் என் விரைவில் அவர் இசையப் பெற்று களிப்பால் காதலோடு மதுமென் கமல மலர்பாதம் பணிந்து மனையில் வந்து அணைந்தார். ஒரு ஆள் எங்கள் மாமா பையன் நம்ம சென்னையில் தான் இருக்கான். அவன் என் பிள்ளைய துள்ள தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருந்தான். அப்படி ஆடும்போது கையை லைட்டாக திருப்பிக்கிட்டு, அவனுக்கு 2 வயசு தான் ஆகுது. கையை இப்படியே வச்சுக்கிட்டான். எழுக்க அப்படி கையை அசைச்சா அவ்வளோ அழுவ. அவன் அழுகுறான்லே, அதுக்கு மேலே நான் அழுகுறேன். அதுக்குள்ளே 1000 விண்ணப்பம் சாமிக்கு.
ஒன்றுமே இல்லை. டாக்டர்கிட்ட போய் டாக்டர் என்ன பண்ணார், இந்த கையை அப்படி நீட்டு, இந்த கையை அப்படி மடக்கி அப்படி தூக்குனார், அவ்வளோதான். அதுக்கு மேலே விளையாட ஆரம்பிச்சிடான் பாட்டுக்கு. ஒரு மணி நேரம் நாங்கள் பட்ட பாடு இருக்குது பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இந்த கையை லைட்டாக தூக்கலையாம். அதுக்கு செத்த நேரம் காணுன்னொன்னே அப்படி தான் பதச்சிக்கிட்டு தேடுறோம். எங்கே போனானோ, எந்த வாய்க்காலில் இறங்கினானோ, எந்த வயலில் இறங்கினானோ, சேத்துல மாட்டிக்கிட்டானோ, கிணத்துல போயிடானோ அப்படின்னு நினைக்கிறோம். புள்ள இல்லையா? ஒரு சின்ன மரு, சின்ன ஒரு ஊர், ஏதாவது ஒன்று வந்துட்டாலே தவிக்கிறோம் கடந்து. ஆனால் சாமி எப்படி போகிறாரு, நம்ம புள்ளதான்னு தெரிஞ்சுக்கிட்டு களிப்பால் காதலோடு. பிள்ளை பெருசு கிடையாது, மனைவி பெருசு கிடையாது, வாழ்க்கை பெருசு கிடையாது, அடியார் சாப்பிட்றது ஒன்று தான் பெருசு. அதுக்கு எனக்கு இசைவு கிடைச்சது. அதுக்கு சொல்றார் களிப்பால் காதலோடு மதுமென் கமல மலர் பாதம் பணிந்து மனையில் வந்து அணைந்தார். வேக வேகமாக ஓடி வந்தார். வாசலில் நிற்கிறாங்க அம்மா. இன்னும் வீட்டு விட்டு உள்ள வந்தாங்க பாருங்க. சாமி வந்தார், வாசலை வரவேற்றாங்க. வீட்டுக்காரர் ஓடினார், என்ன ஆச்சுன்னு தெரியலையே. வாசல்ல என்ன பார்த்துட்டு நிற்கிறாங்க அந்த அம்மா. இவர் இப்போ தான் ஓடுறார். இப்போ தான் இவர் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் தயக்கம் இருக்குது. இது நம்ம பிள்ளை தான் தெரிஞ்சு போச்சு, சீராளர் தான் இது தெரிஞ்சு போச்சு, சீராளன் தான். ஆனால் நமக்கு ஓகே, இந்த நங்கை என்ன சொல்லுவான்னு தெரியலையே, அவள் வேணான்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணுறது? அவள் வேணான்னு சொன்னால் எனக்கு பிரச்சனை கிடையாது, நீ போடின்னு நான் பார்த்து என்ன பண்ணுவேன், நான் சமைப்பேன். ஆனால் கண்டிஷன் அப்படி இல்லையே, அவங்க ஒத்துக்கிட்டாதான் இங்கே சமைக்க முடியும் இல்லையா? நீ ஏன் புள்ள நான் என்ன வேணா செய்வேன் போடின்ட்டாக்கா ஒன்றும் அவங்களால பண்ண முடியாது இப்போ. ஆனால் கண்டிஷன் அப்படி இல்லை, அவங்க மனமும் வந்து பிடிக்கணும், அவங்கள போய் சமாதானப்படுத்தணும். இத்தனை விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் நினச்சிக்கிட்டே ஓடுறாரு சாமி. அன்பு மிக்க பெருங்கற்பின் அணங்கு. அந்த அம்மாவை சொல்கிறார் சேகரார் சாமி. அவங்க அணங்கா, அணங்கன்னு அர்த்தம் தெய்வம்னு அர்த்தம். அணங்குனா தெய்வம்னு அர்த்தம். நேற்று காரைக்கால் அம்மையார் புராணத்தில் வீட்டுக்காரன் சொன்னான் அந்த அம்மாவை, நற்பாரும் தெய்வம், அவங்க சாதாரணம் இல்லை, அணங்குதாம் அவர் நீரும் போற்றுதல் செய்மின்னர். இது மாதிரி இவங்க அணங்கு. எப்படி அணங்கானாங்க? பெருங்கற்பின் அணங்கு. அவங்க கணபதீச்சர சாமி அவங்களுக்கு பெருசு கிடையாது. உத்தராபதிய நேரம் வந்தாலும் அவங்களுக்கு பெருசு கிடையாது. நடராஜா நேராக பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்ட ஆடிக்கிட்டு வந்தால் கூட அவங்களுக்கு பெருசு கிடையாது. அவங்களுக்கு யார் தான் தெய்வம்? அந்த சிறுத்தொண்ட நாயனார் மட்டும்தான் அவங்களுக்கு தெய்வம். அவர் தான் அவங்க சாமியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அம்மா. அதனால் அவங்க அன்பு மிக்க பெருங்கற்பின் அணங்கு திருவெண்காட்டு அம்மை.
முன்பு வந்து ஏகமாக எதுக்கு ஓடி வராங்க அவரை பார்த்துட்டு, வீட்டுக்காரர் வேகமாக வராதை பார்த்துட்டு இவங்க இறங்கி ஓடுறாங்க. சிறு தொண்டர் வரவு நோக்கி முன்னின்றே இன்பம் பெருக மலர்ந்த முகம் கண்டு பாதம் மிசை இறைஞ்சி. ஓடிப்போய் ஆசையோட நமக்கு அந்த அடியவரை உண்பிப்பதற்குரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கிறது என்கின்ற பக்தியோட காதலோட களிப்போட ஓடி வரக்கூடிய நாயனாருடைய மலர்ந்த முகத்தை பார்த்து ஓடி சென்று திருவடியில் விழுறாங்க அம்மா. விழுந்து வணங்கி கணவர் முகம் நோக்கி பெருகும் தவத்தோர் செயல் வினவ. தவமுடையவராகிய அந்த பைரவர் என்ன சொன்னார்? அவர் என்ன சாப்பிடுவார்? எப்போ வரேன்னார்? ஏன் கூட கூட்டு வரல? அழைச்சிட்டு வரேன்னு தானே போனீங்க, ஏன் வேக வேகமாக ஓடியாடுறீங்க? இதுக்கெல்லாம் கேள்வி. இந்த கேள்வி அதுக்குள்ள அடக்கமாக இருக்கு இல்லையா? வள்ளலாரும் மனையாரை நோக்கி முகத்தை பார்க்குறார். வீட்டுக்காரம்மா முகத்தை பார்க்குறார். ஏன்னா முகம் என்ன பண்ணக்கூடாது? வாடக்கூடாது, மாறக்கூடாது. சொன்னால் அதிர்ச்சி ஆகிட்டா என்ன பண்ணுறது? மயக்க போட்டு வந்துட்டா என்ன பண்ணுறது? இது வரைக்கும் கேள்விப்படாத விஷயம் அது இல்லையா? ரொம்ப சாஃப்டான அம்மா அவங்க, கருணையே வடிவமானவங்க, ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காதவங்க, எந்த உயிரும் பரிதாபமாக போகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய இலகிய மனதுடையவங்க அந்த அம்மா. அவங்க கஷ்டப்பட்டா என்ன பண்ணுறது? இப்படிலாம் இருக்க பல விஷயங்கள். நானும் தான் நேரம் மயக்கப்பட்டு வந்திருப்பேன். இங்கேயே பிபி வந்து ஃபிட் அடிச்சு இதெல்லாம் கேட்ட உடனே இல்லையா ஓடி இருக்கோம்ல. அங்கேயாவது ஓடி வந்து அம்மா முகத்தை பார்த்து சொல்லுகின்றார், வந்த மாதவர் தாம் உள்ளம் மகிழ அமுது செய்ய இசைந்தார். அந்த அம்மாவுக்கு பதபதைப்பு. ஏன்னா வந்திருக்கிற அடியார் சாப்பிட்டாதான் இவர் சாப்பிடுவார். இப்போ இவர் சாப்பிடாம இருந்தால் அந்த அம்மாவுக்கு கடுப்பாக இருக்கும். வாழ்க்கையே ஓடாது, நாளே ஓடாது, பொழுதே ஓடாது இல்லையா? அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு இப்போ தான் பாவக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கிறேன், இன்னைக்கு போய் சாப்பிடாம இருக்காரே, இன்னைக்கு போய் விரதம் இருக்கிறாரு நினைக்கிறாங்களா இல்லையா? அதனால் அப்பா வந்த மாதவர் தாம், இவனு கவலைப்படாத நங்காய், அந்த சாமி நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிறார் நாயனார் எடுத்தோடனே. உள்ளம் மகிழ அமுது செய்ய இசைந்தார். உடல குடிக்கு ஓர் சிறுவனுமாய் கொள்ளும் பிராயம் ஐந்துளனாய் உறுப்பில் குறைபாடு இன்றி தாய் பிள்ளை பிடிக்க வந்து பிதா அறிந்து சமைக்கப்பெறின் என்றார். அவர் சாப்பிட ஒத்துக்கிட்டார். ஆனால் எப்போ தெரியுமா, இப்படி சமைச்சா சாப்பிட்றேன்னார். கண்டிஷன் சொல்றார். இப்போ சாப்பிட ஒத்துக்கிட்டாரா, சந்தோஷம் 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 அப்படின்னாங்க அம்மா. இருமா இரு, அவசரப்பட்டாத, அதுக்குள்ளே சந்தோஷப்பட்டாத, இப்படி தான் சாப்பிடுவார். பக்கத்தில் இடத்துல மூஞ்ச பார்த்துட்டே இருக்கார். என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க என்ன சொல்லுகிறார்? ஒரே பிள்ளையாக தான் இருக்கணும். அந்த பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? ஒரு குறையும் இல்லாமல் இருக்கணும். அதுக்கு 5 வயசு தான் இருக்கணும். 5 வயசுக்கு கீழே இருக்கக்கூடாது, 5 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. இந்த சிக்கன் 65ன்னு ஒன்று சாப்பிடுவாங்க தெரியுமா? அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ நினச்சிக்கிறேன் எண்ணெயில் போட்டு பொரிச்சாதான் 65ன்னு. 65 நாட்களே ஆயிருக்கணும் அந்த கோழி. ஆமாம், முட்டையிலேருந்து பொரிச்சு 65வது நாள் அதை போட்டு தள்ளனா அதுக்கு 6 and 65ன்னு பேர். அதுமாரி இவர் கேட்டிருக்காரு இப்போ இல்லையா? அப்படி இல்லை 5 இல்லையா? அது 65, இது வெறும் 5 இல்லையா? அது டே 65, இது இயர் 5 மாதிரி சொல்கிறார். ஐந்துளனாய் உறுப்பில் குறைபாடு இன்றி தாய் பிள்ளை பிடிக்க. அம்மா பிடிச்சிக்கணுமாண்டி, காதில் வாங்குறியா ஒழுங்கா? அம்மா பிடிக்கணுமா? உவந்து பிதா அறிந்து சமைக்கப்பரின். அப்பா அறியணும், அம்மா பிடிக்கணும், அதுவும் சந்தோஷமா இருக்கணும் ரெண்டு பேரும். அப்போ எப்படி சந்தோஷமா இருக்கணும்? முக்தி இன்பம் வருவது போன்ற சந்தோஷம் இருக்கணும் அப்போ இல்லையா? நமக்கு தலைவலி வந்தாலே திருவிழாவுக்கு போக மாட்டோம் இல்லையா? வீட்டுக்காக விருந்தாடி வந்தால் வகுப்புக்கு வர மாட்டோம். இதுதான் நம்மளுடைய மகிமைகள். இதெல்லாம் அவங்கள விட நமக்கு பெருமைகள் அதிகமாக இருக்கும். கண்டிஷன் நிறைய லிஸ்ட்டை விட அதிகமாக இருக்கும். அவங்களோட பெருமையாவது ஒன்றா தான் இருக்கும். அது மாதிரி நமக்கு 1000 பெருமை நம்மெல்லாம். அப்படி சொல்லுகிறார். ரெண்டு பேரும் இந்த பாட்டில் பேசுகிறாங்க. அடுத்த வர பாட்டில் ரெண்டு பேருமே, முதல் ரெண்டு வரி நாயனார் பேசுகிறாரு, அடுத்த ரெண்டு வரி அம்மா பேசுகிறாங்க. அரிய கற்பின் மனைவியார் அவரை நோக்கி, திரும்ப திரும்ப நோக்கி நோக்கி நோக்கிங்கிறார் பாருங்க சேகரார் சாமி. அப்புறம் என்ன அர்த்தம்? மூஞ்ச பார்த்துக்கிட்டே பேசுகிறார். என்ன குறிப்பு என்ன குறிப்பு என்ன குறிப்பு என்ன குறிப்புன்னு பார்த்துக்கிட்டே ரொம்ப விஷயவாளியாக இருப்பார் போல் இருக்கு இல்லையா சேகரார் சாமி. இவர் சிறுத்தொண்ட நாயனார் எத்தனைமா அதான் 64 கலையும் படிச்சு வச்சிருக்கிறார். அதெல்லாம் சாமுத்திர லட்சணம் தெரியாதா? முக குறிப்பு பறிச்சு எல்லாம் தெரிஞ்சு தெரியாதா? உற்றது கொண்டு வருவது உரைப்பது அப்படின்னார். மந்திரிக்கு லட்சணமே அதுதான் கம்பராமாயணம் சொல்லுகிறது. வெறும் மந்திரியாக தானே இருந்தார். அரிய கற்பின் மனைவியார் அவரை நோக்கி உரை செய்வார். பெரிய வயிரவத் தொண்டரு அமுது செய்ய பெறுதற்கு இங்கு உரிய வகையால் அமுது அமைப்போம்.
அப்படின்னாரு. உடனே அம்மாவுக்கு டவுட் ஆகி போச்சு. சரி எனக்கு ஓகே சுவாமி, ரைட், நீங்கள் சொல்கிறது சரி, அந்த அடியார் வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலையே சமைப்போம்னு சொல்கிறீங்க. அம்மாவுக்கு இன்னும் தோணலை, என்னன்னு தோணலை, இன்னும் நம்ம புள்ளதாங்கிறது இன்னும் தோணலை அவங்களுக்கு. அதனால் அவங்க இன்னும் டவுட்டாக கேட்டுட்ருக்காங்க. என்ன கேட்குறாங்க? ஒருவனாகி ஒரு குடிக்கு வரும் அச்சிறுவன் தனை பெறுமாறு எவ்வாறு? அந்த கறி எந்த கடையில் கிடைக்கும்? ஆன்லைனில் ஆர்டர் போட்டால் வந்துருமா? அப்போ கிடைக்குமா? இல்லை காலையில் போனால் தான் கிடைக்கும். முன்னாடிலாம் மட்டன்னாலே அப்படி தான், காலையில் தான் போனால் தான் கிடைக்கும். இப்போ எல்லா காலத்துலேயும் கிடைக்கிது, சகல வர்க்கத்துலேயும் கிடைக்குது. ஈவினிங் ஆனாலும் தொங்குது, பகலானாலும் தொங்குது, காலையும் தொங்குது. ஆமாம்,
நீங்க வீட்ல இருந்து ஸ்டாக் வச்சுக்கோங்க சார், ஃப்ரீசர்.
அப்படியா வாங்கி போட முடியுமா? முடியாது. சரி, மனுஷங்கறினா யாரோ ஒருத்தனை பிடிச்சி வெட்டி போடலான்னா அதுவும் இல்லை, வாய்ப்பு இல்லையே. ஒரு புதல்வன் 5 வயசு இருக்கணும், அந்த பிள்ளை எப்படி நாம் வாங்குறது, அந்த பிள்ளை எங்கே இருக்குது அப்படின்னு அம்மாவுக்கு தோணலை. இன்னும் அந்த பிள்ளை ஸ்கூல் போயிருக்குன்னு இன்னும் தோணலை. அதனால் அந்த பிள்ளை எப்படி நாம் பெறுவது இன்னும் பிள்ளை புருஷன்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு சாமி சொல்கிறாரு, ஏண்டி நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ சொல்கிறது மாதிரி அந்த 5 வயசு பிள்ளைய காசு கொடுத்து கூட வாங்கலாம் இல்லையா? மட்டன் காசு கொடுத்து வாங்குறது இல்லையா, சிக்கன் காசு கொடுத்து வாங்குறது இல்லையா, அது மாதிரி இந்த மாம்சத்தையும் காசு கொடுத்து வாங்கலாம். ஆனால் இன்னொரு கண்டிஷனை பாரு, நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் பிள்ளைய வேணால் கொடுப்பாங்க, ஆனால் அந்த பிள்ளைய பெற்றவங்க வெட்டி தருவாங்களாடி? அது யாரால முடியுமா? அதுக்கு சொன்னார், மனைவியார்தாம் எத்தனை நோக்கிய பாருங்க, திரும்ப திரும்ப நோக்கி நோக்கி நோக்கி, முகம் நோக்கி முகம் நோக்கி முகம், மனைவியார்தாம் முகம் நோக்கி மற்று இத்திரத்து மைந்தர் தமை நினைவு நிரம்ப நிதி கொடுத்தால் தருவார் உளரோ. உளரேன்னு இருக்கு பாட்டு. உளரோனா யாராவது கொடுப்பாங்களா இந்த மாதிரி 5 வயசு பிள்ளைய, ஒரே பிள்ளைய, அதுவும் உறுப்புல குறைவில்லாத பிள்ளைய நினைவு நிரம்ப நிதியம் கொடுத்தாலும் யாராவது கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. நினைவு நிரம்ப நிதி என்னங்க அர்த்தம்? செல்வம் என்பது சிந்தையின் நிறைவுன்னார் குமரகுருபர சுவாமி. இதுதான் செல்வம். நான் இன்னைக்கு 500 ரூபா சம்பாதிச்சிருக்கேன், எனக்கு அது போதும், என் குடும்பம் இதில் வாழும்னு நினச்சா அவன் தான் பணக்காரன். இன்றைக்கி 10 கோடி ரூபா தாங்க டர்ன் ஓவர் ஆகிருக்கு, இன்னும் 5 கோடி ரூபா நமக்கு லாஸுங்க அப்படின்னா அவன் ஏழைங்கிறார். செல்வம் என்பது என்னவா? சிந்தையின் நிறைவு. சிந்தையில் நிறையணும் அந்த செல்வம். அதுபோல் எனக்கு இதுக்கு மேலே காசு வேணாங்க, எவ்வளோ காசு இருக்குது என்கிட்ட அப்படின்னு காசை கொட்டி கொடுத்தா கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தான் பெத்த பிள்ளை யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அடுத்த கண்டிஷனாக பாரு என்ன சொல்கிறார், நேர் நின்று தனையன் தன்னை தாதை தாய் அறிவர் இல்லை.
இப்படி காசு கொடுத்து வாங்க முடியாது. அப்படி காசுக்கு வாங்கினாலும் கூட அதே அப்பா அம்மா தான் என்ன பண்ணணும், இப்போ இங்கே வெட்டணும், அதே அப்பா அம்மா தான் சமைக்கணும். அதானே கண்டிஷனு இல்லையா? எப்பவும் மீற முடியாத கண்டிஷன் போட்டார் சாமி. இப்போ எந்த பக்கத்தில் பார்த்தாலும் வலை, அந்த பக்கம் பாதாள கிணறு, இது வந்த வழிங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் கண்டிஷன் போட்டு வச்சிருக்காங்க சாமி. எதோ தப்பிச்சு போடாத அளவுக்கு கண்டிப்பாக அது சேரா தேவராக தான் இருக்கணுங்கிற அளவுக்கு முடிவு பண்ணி கண்டிஷன் போட்டிருக்கார். அப்போ தாழாதே, என்ன நீ கேள்வி கேட்டுட்டு இருக்க அதட்டுறார். தாழாதே, don't let. யாரா தருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? 5 வயசு பிள்ளை யாராவது தருவாங்களா? காசு எவ்வளோ கொடுத்தாலும் நினைவு நிரம்பி கொடுத்தாலும் வெட்டி தருவாங்களா? தரமாட்டாங்க. அதனால நான் உய்ய நீ பெத்த பிள்ளையை அழைப்போங்கிறார். நான் உய்ய நாம் பெத்த பிள்ளை இல்லை, நீ பெத்த பிள்ளைன்னாரக்கு. ஏன் எங்கே அவர் சொன்னாரோ அங்கேயே இது சாமிக்குடைய நைவேத்திய பொருள், இனிமேலுக்கு அது நமக்கு புள்ள இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார் அந்த பிள்ளைய. அதில் தான் சொல்லுகின்றார், என்னை இங்கு உய்ய நீ பயந்தான் தன்னை. பயத்தல்னா பெற்றெடுத்தல்னு அர்த்தம். இவங்க மட்டுமா பெத்தாங்க? இவரும் சேர்ந்தான் பெத்தாரு, அப்படியே கொண்டாடினாரு. காசு பணத்தெல்லாம் வாரி வாரி இறைச்சாரு இந்த உள்ள பிறந்ததுக்குன்னு. சொத்தையே அழிச்சாரு, கொண்டாடினார், விழா கொண்டாடினாரு இல்லையா? 5 லட்சத்துக்கு கொண்டாடிட்டு 5 வருஷம் கடன் கட்டுறோம் நம்மளாம். ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு ஒரு விசேஷத்தை பண்ணிட்டு 10 ரூபா கொண்டாடிட்டு இவர் சொத்தையே வாரி வாரி அழித்து பிள்ளைய கொண்டாடி இருக்காரு. அந்த பிள்ளைய சொல்கிறாரு, நீ பயந்த பிள்ளை அப்படிங்கிறார். வலிய பாசம் செற்ற சிறு தொண்டர். அதனால தான் வேற என்ன போ, ஒரு வினாடியில் விட முடியுமா நம்மளால்? பிள்ளையா போயிட்டா கூட மறக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகாதா நமக்கு? தாண்டியே ஆகும், உயிரே போயிடும், நினச்சி நினச்சி போயிடும் அதுவே இல்லையா? ஏங்கி இழைத்து போயிடும் அதிலே. அப்பா நேர் நின்று தனையன் தன்னை தந்தை தாய் அறிவார் இல்லை தாழாதே எனை இங்கு உய்ய. என்னுடைய விரதம் கெட்டுருமோன்னு பயமா இருக்குடி நங்காய், என் விரதம் கெட்டுருமோன்னு பயமா இருக்கு எனக்கு. நாயனாருக்கு சாப்பாடு, அந்த அடியாருக்கு சாப்பாடு போடலன்னா விரதம் கெட்டு போயிடும், என் பூஜை முட்டு போட்டுரும், எனக்கு பயமா இருக்கு. என்னை இங்கு உய்ய நீ பையன்தான் தன்னை அழைப்போம் யாம் என்றார். மூஞ்சி மாறிட்டு நாயனாருக்கு. இப்போ கீழே வரும்போது எப்படி வந்தார்? வேகமாக மலர்ந்த முகத்தோட வந்தார். இப்போ கொஞ்சம் தாழாதேன்னு கொஞ்சம் அதட்டினாரு. அம்மா கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க, நம்ம புள்ளான்னு உங்களுக்கு உணரலையே, வேற யாரோ கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காளே, அது காசு கொடுத்து வாங்க முடியுமா? இதெல்லாம் நடக்குமா வாழ்க்கையில், உலகத்தில் நடக்குமா? இவளுக்கு இதெல்லாம் தெரியலையே அப்படின்னு மனசு மாறிட்டு இவருக்கு முகம் மாறிட்டு அது மாதிரி ஆயிட்டார்.
அதனால இவங்கெல்லாம் யார் தெரியுமா? இந்த மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை நோன்பு இருக்காங்க பாருங்க, இந்த பெண்கள்லாம் அது மாதிரி நோன்பு இருந்தவங்க இந்த அம்மா இல்லையா? இவங்க சாமிகிட்ட வரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி புருஷன் எனக்கு வேணும்னு. என் கொங்கை நின் அன்பர் தாளல்லால் சேரற்க இல்லையா, என் கை நின் அன்பர் பணியல்லால் எப்பணியும் செய்யற்க, இன்னவகாய எமக்கு என் கோன் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கு ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு பொண்ணு சொன்னாங்க பார்த்தீங்களா? எனக்கு உன்னோட அடியாரையே புருஷனாக கொடு, அவருடைய பணி தான் என்னுடைய பணி அப்படின்னு வரத்தை யாருக்கிட்ட வாங்கியிருக்காங்க அவங்களாம்? சாமிகிட்ட வரம் வாங்கியிருக்காங்க. இப்போ தப்புவாங்களா? தப்ப மாட்டாங்க. அவர் நினச்சிக்கிறாரு மனைவிக்கு அவங்க ஏதோ யோசிக்காமல் இருந்துட்டாங்களே தவிர்த்து அவங்களுக்கு ஒன்றும் தப்பு கண்டிஷனில் ஒன்றும் அவங்களுக்கு அப்ஜெக்ஷன்லாம் கிடையாது. அதனால் அம்மா சொல்கிறாங்க, பார்க்குறார் என்று கணவர் குறுதலும் அதனுக்கு இசைந்து எம்பிரான் தொண்டர இன்று தாழாது அமுது செய்யப்பற்று இங்கு அவர் தம் மலர்ந்த முகம் நன்று காண்பது என நயந்து. பெருமானே, நீங்க சொல்றது புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம காப்பாத்துறதுக்காக அந்த அடியார் வந்திருக்கிறாரு. அந்த அடியாருடைய முகம் மலர்ந்த முகமாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். இப்போ அந்த மலர்ந்த முகத்தை பார்த்தாதான் இந்த முகம் மலரும், சிறுத்தொண்டாயனர் முகம் மலரும். அதுக்காக சொல்கிறார், நன்று அவர் மலர்ந்த முகம் காண்பது. அவரை உண்பிக்கிறது மூலமாக இவங்க என்ன நினைக்க பார்க்குறாங்க? தன் பிள்ளையை தூக்கி போட்டு புருஷனை மகிழ்விக்க நினைக்கிறாங்க. விளக்கம் புரியுதுனாலே சொல்றது. அப்படி என நயந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரீங்களா? மணி இன்னும் ஆகல, 3 மணிக்கு தான் ஸ்கூல் விடுவாங்க. ஆனால் நீங்கள் போயிட்டு வாங்க, என் பிள்ளைக்கு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் போய் அழைச்சிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. நம்ம எதுக்கு கூட போவோம்? ஊருக்கு போகிறதுனா கூட்டு போவோம் பிள்ளைய, போய் பாதியில் அழைச்சிடுவோம் பிள்ளை இடத்துலேருந்து இல்லையா? இவர் எதுக்கு அழைச்சிட்டு வர்றாரு பாருங்க போய். நம்மை காக்க வருமணியை பள்ளியில் சென்று கொண்டு வாரும். அம்மா சொல்கிறாங்க, போய் அழைச்சிட்டாங்க பிள்ளைய என்னார்.
அந்த காலத்தில் பள்ளிக்கூடம்னா என்ன?
பள்ளிக்கூடம் பாடசாலை தான், பாடசாலை. பள்ளிக்கூடம்னா இந்த மாதிரி ஸ்கூலா? அரசு மேல்நிலை உதவி நடைப்பள்ளி அது மாதிரி இருக்காது, குருகுலம் தான், திண்ணைப்பள்ளி மாதிரி. ஓடி போய் அழைச்சிட்டு வாங்கண்ணா. அதாவது பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்துருக்காங்களோ என்னமோ யாருக்கு தெரியும். அனுப்பிவிட்டு 2 மாதம் ஆகுதோ 3 மாதம் ஆகுதோ, தங்க வச்சு படிக்க வச்சுருக்காங்களோ, பிள்ளைய பார்த்து எத்தனை நாள் ஆகுதோ என்னன்னே தெரியாது நமக்கு.
உறைவிட பள்ளி.
இப்போ ஒட்டுமொத்தமாக ஸ்கூல்ன்ட்டார், அவ்வளோதான். சென்று பள்ளியினில் கொண்டு வாரும் என்றார் திரு அணையார்.
லக்ஷ்மி போன்றவங்கன்னார். லக்ஷ்மி போன்றவங்க இல்லை, இவங்கள போல தான் லக்ஷ்மி இருக்கான்னு அர்த்தம். இந்த அம்மா போல தான் லக்ஷ்மி இருக்குது அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் பொண்ணை பார்த்து அப்படி மகாலட்சுமி மாதிரி இருப்பாள்ல, மகாலட்சுமி பார்த்துருக்கியா, என் பொண்ணு மாதிரி தான் இருப்பா அப்படின்னு அர்த்தம். மகாலட்சுமி பார்த்துருக்கீங்களா, திருவெங்காட்டு அம்மை போல தான் மகாலட்சுமி இருப்பான்னு அர்த்தம். அதுக்கு உடனே சாமி உடனே மூஞ்ச மாற்றிட்டார். எங்கள் நாயனார் உடனே என்ன பண்ணார், உடனே சிரிக்கிறார் பொண்டாட்டியை பார்த்து. காதல் மனையார்னார் பாருங்க பாட்டை.